தமிழ்நாட்டில் உள்ள உழவர்கள் எதிர்கொள்ளும் 10 முக்கிய பிரச்சனைகள் என்ன தெரியுமா? உழவர்களின் விளைபொருள்களுக்கு உரிய விலை கிடைக்காதது. உழவர்கள் விளைவிக்கும் அனைத்து விளைபொருள்களும் கொள்முதல் செய்யப்படாதது. உழவர்களின் வருமானத்தை உயர்த்த அரசு தரப்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்படாதது. பாசன வசதிகள் செய்து தரப்படாதது. வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பங்கள் அறிமுகம் செய்யப்படாதது. வறட்சி வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்படாதது. 7. வேளாண் சாகுபடிக்கு தேவையான கடன் குறித்த காலத்தில் கிடைக்காதது. தொழில்மயமாக்கல் என்ற பெயரில் வேளாண் விளைநிலங்களை பறிக்கப்படுவது. 9. தோட்டக்கலை பயிர்கள், மூலிகை பயிர்கள் சாகுபடி பரப்பை அதிகரிக்கப்படாதது. வேளாண்மை கல்வி மற்றும் ஆராய்ச்சி ஊக்குவிக்கப்படாதது. உழவர்களின் விளைபொருள்களுக்கு உரிய விலை கிடைக்க.